namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் சந்திரமோகனுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருடைய மகன் அருண் நேருக்கும் தான் கடுமையான போட்டியாக இருக்குது. ஆனால் சென்னையில் உட்கார்ந்து கொண்டு பத்திரிகையாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் ijk பச்சமுத்துக்கும் கே என் நேருவோட மகன் அருணுக்கும் தான் கடுமையான போட்டியாக இருக்குது, atmk போட்டி களத்திலே இல்லை என்று ஒரு அண்ட புழுகை புழுகுகிறார். ஒரு பத்திரிகையாளராக இருந்துட்டு பொய் பேசுறதுக்கு ஒரு அளவு வேண்டாமா? ஒரு செய்தியை மெருகேற்றி சொல்லலாம், கிளர்ச்சியை ஏற்படுத்தலாம், தவறில்லை. ஆனால் அங்கே போட்டி களத்திலே atmk இல்லை என்று அப்பட்டமான ஒரு மோசமான ஒரு புழுகு மூட்டையை இந்த ரவீந்திரன் துரைசாமி அவிழ்த்து விடுகிறார். அதனை இந்த உலகமும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ பத்திரிகையாளர்கள் உண்மை நிலையை அறிந்து உண்மை செய்தியை ஊருக்கு உலகுக்கு அம்பலப்படுத்தியவர்கள் இருக்கிற மத்தியில் இப்படி ரவீந்திரன் துரைசாமி மிகவும் அப்பட்டமான ஒரு அப்பளுக்கட், அதாவது ஒரு எப்படி சொல்றது, இவ்வளோ ஒரு மலிவான ஒரு பொய்யை ஏன் சொல்லணும்? அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய தேன்மொழி அப்படிங்கிற ஒரு வேட்பாளரும் களப்பணியில் இருக்கார். அவரும் கிட்டத்தட்ட ரெண்டாவது இடமோ மூணாவது இடமோ ஓட்டு வங்கிகளை பெறுவார். நல்ல ஒரு ஓட்டு வங்கிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெறுப்பு ஓட்டுகளை அவர்கள் வந்து ஓரளவு வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதையெல்லாம் எதையுமே சொல்லாமல் இங்கு பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு இந்த மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறதெல்லாம் தெரியுமா? சமயபுரம் என்ற ஒரு பகுதி திருப்பதிக்கு இணையாக வருமானத்தை தரக்கூடிய ஒரு பகுதி. அந்த சமயபுரத்தை அதாவது எப்படி திருச்செந்தூரை தனி சட்டமன்ற தொகுதியாக கொண்டு வந்தாங்க. திருச்செந்தூர் ஒரு முருகன் கோவில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன் இருக்கிறது. அதே போல் பழனி முருகன் இருக்கிறது. இந்த திருத்தலங்கள் முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த தலங்கள் இந்து வழிபாட்டு தலங்கள், இதனை வந்து சட்டமன்ற தொகுதியாக அறிவிச்சிருந்தாங்க முன்னாடி அரசாங்கம். அதே போல் சமயபுரத்தை நகராட்சியாக்கி தாலுவாக்கி அரசாங்கம் நினச்சிச்சுன்னா செய்யறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான் டைம். அப்போ சமயபுரத்தை நகராட்சியாக்கி சமயபுரத்தை தொகுதியாக்கி சமயபுரத்தை மாவட்டமாக்குவதற்குண்டான வேலைகளை பண்ணணும். இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. சமயபுரம் கோயிலில் என்ன நடக்குதுன்னு தெரியுமா ரவீந்திரன் துரைசாமி அவர்களே? சாம்பாரும் ரசமும் ஒன்றா இருக்கும். அன்னதானத்துலேயும் அவ்வளோ பிரச்சனை. கோயிலில் எவ்வளோ ஊழல் முறைகேடு நடந்து கொண்டு இருக்கிறது தெரியுமா? atmk திமுகன்னு மா ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை, ஊழல் முறைகேடுகள் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கிறது. மண்ணச்சநல்லூர் பகுதியில் அந்த அரிசி ஆலையை தவிர பெ பெரிய அளவுக்கு மண்ணச்சநல்லூர் பொன்னிங்கிறத தவிர வேற அளவுக்கு பெருமைக்குரியதாக இல்லை, நம்ம குறைச்சி மதிப்பிடலை. ஆனால் சமயபுரம் என்ற ஒரு அந்த பேரூராட்சியில் இருக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் திருப்பதிக்கு இணையாக வருமானத்தை கொடுக்கக்கூடிய கோவில். அப்படி சமயபுரத்துக்கு தொடர்வண்டி பயணம் வேணும், சமயபுரத்தை சட்டமன்ற தொகுதியாக்கணும், சமயபுரத்தை மாவட்டமாக்க வேண்டும் என்று பெருங்கனவோடு இருக்கிறார்கள் சமயபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள். இது ரவீந்திரன் துரைசாமி அவர்களை உங்களுக்கு நன்றாக தெரியுமா? தெரியாதா? தெரியவில்லை என்றால் தெரிந்து கொள்ளுங்கள்.
உண்டியலில் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை உண்டியல் என்னும் போது அதில் பாக்கெட்டில் எடுத்து போட்டு திருடிட்டு போகிறான். அதை நடவடிக்கை எடுத்த அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்கிறான் அரசியல்வாதிகள். இப்படி இருக்கிற நிலைமையில இந்த அரசியல் சூழ்நிலைகளில் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினர் தேவை. ஏற்கனவே மருதராஜா இருந்தார், நெப்போலியன் இருந்தார், பச்சைமுத்து இருந்தார். யாரும் மக்களுக்கான பணிகளை செய்யலை. பச்சைமுத்து என்ன பண்றாரு? நான் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது பேரை நான் வந்து படிக்க வச்சேன். அது ஒரு சாதனையா? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இத்தனை பேர்த்த படிக்க வச்சாங்கிறது தான் சாதனையா? வேற என்ன செஞ்சீங்க நீங்க? ஏதாவது பாலம் கட்டுனீங்க, ஏதாவது செஞ்சதை நீங்க சொல்லுங்க. ஒண்ணுமே செய்யலை. சத்தியமா இந்த பச்சைமுத்து வந்து ரெண்டாவது இடத்துக்கு வருவார், அல்லது வந்து திமுகவுக்கும் பச்சைமுத்துக்கும் தான் கூட்டணி, இது போட்டி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்பட்டமான பொய்யெல்லாம் எந்த பத்திரிகையாளர்களும் சொல்லாதீங்க. மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், பச்சைமுத்தை போய் எந்த கிராமத்தில் எம்பியா இருந்தாரே, உங்களுக்கு என்ன பணிகள் செய்தார், அவரை எத்தனை முறை இங்கே வந்திருக்காருன்னா, எப்பா அவரை பற்றி பேசாத, அவருக்கு ஓட்டே கிடையாது, முதல்ல தெரிஞ்சுக்க, நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியில் கூட்டணியில் இருக்கிற ijk திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவர்களை விலை கொடுத்து வாங்குகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூர் செயலாளர்களை விலை கொடுத்து வாங்கி கொண்டு இருக்கிறது. இது உண்மை. இன்னும் சொல்லப்போனால் நான் பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா நாலு எழுத்து பேர் கொண்ட ஒரு பே சே பேரூராட்சி செயலர் உள்ள செயலாளர்கிட்ட பெரிய அளவுக்கு பணம் போயிருக்கு. அதே போல் ஐந்தெழுத்து பேர் கொண்ட ஒரு ஒன்றிய செயலாளர்கிட்டையும் பணம் போயிருக்கு. அந்த பணம் போன பணத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, நேரு நேரு தரப்பும் கொடுத்துருக்கிறதா தகவல், அதிமுகவிலேருந்து கொடுத்த பணத்தில் கிளைக்கு ஒரு தொகையை கொடுத்தாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஐயாயிரம் ரூபா கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், ஆயிரம் ரூபா கிளைக்கு கொடுத்துட்டு நாலாயிரம் ரூபா ஒன்றியம் எடுத்துக்கிறது. இந்த ஒரு ஒரு எப்படி இந்த பொழப்பு ஏன் பொழைக்கிறீங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வீர் கொண்டு எழுந்து மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னா இந்த நாடாளுமன்ற தொகுதியில் குறைஞ்சபட்சம் அஞ்சு தொகுதியாக ஜெயிக்கணும், அதிகமாக கூட ஜெயிக்க வேண்டியதில்லை. அஞ்சே அஞ்சு தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றாக வேண்டும். அதற்கான வாய்ப்பு இருக்குது. பெரம்பலூர் இருக்குது, திருச்சி இருக்குது, கரூர் இருக்குது, அதே போல் ஈரோடு இருக்குது, பொள்ளாச்சி இருக்குது, இன்னும் பல்வேறு நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. நம்ம எடப்பாடி மீது விமர்சனங்கிறது வேறு, அது இப்போ இந்த விஷயத்துக்குள்ளே இப்போ நம்ம வரல. நமக்கு தேவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அஞ்சு அஞ்சு சீட்டாவது பத்து சீட்டாவது பிடிக்கணும். நாம் தமிழர் கட்சி அதுவும் ஒரு சீட்டு பிடிக்கணும். ஜான் பாண்டியனா கிருஷ்ணசாமியா. அரசியல் அதிகார பகிர்வு என்பது எல்லோருக்கும் கிடைக்கணும். இங்கு ஒரே கட்சிக்கு நாற்பது சீட்டு, ஒரே கட்சிக்கு முப்பது சீட்டு, ஒரே கட்சிக்கு இருபது சீட்டு கூட ஜெயிக்கக்கூடாது, குறைச்சி தான் ஜெயிக்கணும். கூடுதலாக ஜெயிச்சாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் என்னென்ன அட்டூழியம்லாம் செய்யுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். மத்தியில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்டம் குறைவாக இருக்கிறது. இல்லைன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்டம் அதிகமாக இருக்கும். ஏற்கனவே மதுரையில் தினகரன் பத்திரிகை அலுவலகத்தில் அஞ்சு பேர்த்த வச்சு எரிச்சு கொண்டவங்க தான் இவங்க.
ஆக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சிஞ்சா தட்டுவது போல ரவீந்திரன் துரைசாமி செய்து கொண்டிருக்கிறார். நம்ம அவரை குறைச்சி மதிப்பிடலாம், நம்மளோட பெரிய பத்திரிகையாளர் தான் மாற்றுகிறது. பெரிய பத்திரிகையாளராக இருந்தாலும் திருச்சிங்கிறத திருச்சி தான் சொல்லி அவன் நீங்கள் தரிச்சின்னு சொல்ல முடியாது. ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டி களத்தில் இருக்கக்கூடியது திமுகவும் அதிமுகவும் தான். மூணாவது இடத்துல பச்சைமுத்து இருக்கார், நாலாவது இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்கு. இன்னும் சொல்ல போனால் நாம் தமிழர் கட்சி ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நிற்கிற கட்சி. ஆனால் பாஜக கூட்டணியில் இருக்கிற ijk பச்சைமுத்து அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதிருப்தியில் இருக்கிறவர்களை விலை கொடுத்து வாங்குகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்களை, மாவட்ட செயலாளர்களை விலை கொடுத்து வாங்குவதற்கு எவ்வளவோ முயற்சி செய்து கொண்டு இருக்கிறது. அது ஓரளவு வெற்றியும் பெற்றுக் கொண்டு இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் அரசியல் களத்தில் வெற்றி பெறுவது யாருன்னா அது சந்திரமோகனுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. கிளர்ச்சி ஏற்பட்டு விட்டது. தமிழர்களுக்கு, முத்தரையருக்கு, முக்குலத்தோருக்கு, தேவேந்திரருக்கு, வன்னியருக்கு, கோணாருக்கு, கவுண்டருக்கு, பிள்ளைமாருக்கு, வெள்ளாளருக்கு, வன்னியருக்கு, அருந்ததியருக்கு, குறும்ப கவுண்டருக்கு, உடையார்களுக்கு அரசியல் அதிகாரம் என்பது பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதில் தமிழர்கள் புரிந்து விட்டார்கள், தெளிவாக இருக்கிறார்கள். அப்படி அரசியல் அதிகார பகிர்வு கிடைக்காததற்கான காரணம் என்னன்னா, துறையூர் நகராட்சியில் இருக்கக்கூடிய மெடிக்கல் முரளிங்கிறவருக்கு மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் என்ற ஒரு பதவியை கொடுத்திருக்கிறார்கள். தமிழர்களுக்கு இந்த நான் சொன்ன மேற்படி தமிழ் சாதி குடிகளுக்கு யாருக்குமே மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் பதவியில் இருப்பதற்கு அருகதை இல்லையா? தெம்பு இல்லையா? திராணி இல்லையா? அதற்குண்டான தகுதி இல்லாதவர்களாக தமிழர்கள் இருக்கிறார்களா? தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்களுக்கு ரெட்டியார் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் பாரம்பரிய தெலுங்காக இருக்கக்கூடிய உங்களுக்கு எதற்கு மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் பதவி? இதை கேட்பதற்கு யாரும் நாதியற்ற நிலைமையிலே திருச்சி மாவட்டம் இருக்கிறது. ஆகையினாலே பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் சந்திரமோகன் ஏர்முகத்தில் இருக்கிறார். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஏர்முகத்திலும் இருக்கிறது, மாற்று கருத்தில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவில் விலை கொடுத்து வாங்க பார்க்கிறது. பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய ijk பச்சைமுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்களை விலை கொடுத்து வாங்க முயற்சிக்கிறார்கள். திராவிட முன்னே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கீழ்மட்ட தொண்டர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், பொதுஜன வாக்காளர்கள் ஓட்டுக்களை பாசத்தின் அடிப்படையிலும் குணத்தின் அடிப்படையிலும் நான் இந்த மக்களுக்கு வந்தால் மக்கள் பணிகளை செய்வேன் என்ற உறுதியை கொடுத்து சந்திரமோகன் அவர்கள் களத்தில் நிற்கிறார். இதில் பணமா குணமா யார் வெற்றி பெறப் போகிறது? மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை செய்யக்கூடிய ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்வு செய்ய வேண்டியது இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய லால்குடி, மண்ணச்சநல்லூர், துறையூர், குளித்தலை, முசிறி, பெரம்பலூர் இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்வு செய்ய வேண்டும். அந்த தேர்வு செய்ய வேண்டிய இடத்திலே முதலிடத்தில் இருப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகம் போட்டி களத்தில் அதிமுகவுக்கும் திமுக போட்டியா இருக்கு. அதே நேரத்தில் பச்சைமுத்தும் பெரிய அளவுக்கு பணத்தை வச்சுக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவங்களை விலைக்கு வாங்குறது மற்றும் எந்தெந்த சமுதாய ஓட்டுகள்னு பார்த்து விலைக்கு வாங்குறது அப்படி இருக்கார். ஏற்கனவே அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட்டார். அப்பொழுது அந்த காலகட்டத்தில் முறையாக சரியாக மக்கள் பணிகளை அவர் செய்திருக்கும் பட்சத்தில் இப்படி ஐநூறு கோடி முந்நூறு கோடின்னு பணம் கொடுத்து ஓட்டுகளை வாங்க வேண்டும் என்ற அவசியம் இருக்காது. அப்படி பார்த்தாலும் அவர்கள் யாருக்கு பணம் கொடுப்பார்கள், யார் அவர்களுக்கு வாக்களிக்கப் போகிறார்கள் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த ijk பாஜக கூட்டணியில் இருக்கிற தமிழர் தேசம் கட்சியில் இந்த முத்தரையர் செல்வகுமார் கே கே எஸ் அவர்கள் அவர்கள் வந்து பெரிய அளவுக்கு ஓட்டு வங்கிகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிராக பெற்றுவிட முடியாது. ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவரும் முத்தரையர் சமுதாயம். ஆகையினால முத்தரையர் சமுதாயம் என்று நான் சொல்லவில்லை. முத்தரையர் சமுதாயம், முக்குலத்தோர் சமுதாயம், தேவேந்திரர், குரும்பக்கவுண்டர், வன்னியர், வேளாளர், வெள்ளாளர், அருந்ததியர், தேவேந்திரர், உடையாறு என்று அனைத்து சமுதாய ஓட்டுகளையும் பெறப்போவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் ரெட்டியார் சமுதாய ஓட்டுகளை பெறும் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்கள் ஓட்டுகளை பெறும், முஸ்லீம் ஓட்டுகளை பெறும். முஸ்லீம் ஓட்டுகள் பாதி ஓட்டு அதிமுகவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆக போட்டி களம் என்பது அதிமுக, திமுக, பாஜக, அடுத்து நாம் தமிழர் கட்சி, இப்படித்தான் போட்டி களம் இருக்கிறது. தவிர ரவீந்திரன் துரைசாமி சொல்வது போல திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் போட்டி, திமுகவுக்கும் ஐஜேகவுக்கும் தான் போட்டி என்ற அண்ட புழுகை இந்த மக்கள் யாரும் நம்ப மாட்டார்கள். நிச்சயமாக பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்வு செய்வார்கள். நிச்சயமாக அதற்கு சந்திரமோகனுக்கு முதலிடத்தில் வாய்ப்பு இருக்கிறது. முதல் முதல் முறையாக அவரும் அருண் அருண் அவர்களும் களத்தில் நிற்கிறார். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் சமமான போட்டி களமாக இருக்கிறது. இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற மக் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி ஒரு நல்ல வேடா நாடா நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்வு செய்ய போகிறார்கள் என்பதை பொறுத்து நம்ம பார்ப்போம். அடுத்தடுத்த செய்திகளை காண காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.